இந்த சங்கரன் சாரும் ஸ்ரீலங்காவுல எந்த ஸ்கூலுக்கும் அனுமதி இருக்க கூடாது.
ஒரு அமைதியான போராட்டம் நடக்கிறப்போ இந்த மாதிரி அரசாங்கம் செய்வது மகா தவறு. இது நாங்க வண்டி கண்மையாக Anura அரசாங்கத்தை நாங்க வன்மையாக கண்டிக்கின்றோம். இது நாங்க அமைதியான போராட்டம் நடத்துறப்போ இப்படி செய்வது மகா தவறு. ஒரு அப்பட்டமான பழியை போட்டு ஒரு மாணவியை கொலை செய்தது அரசாங்கத்துக்கு சம்பந்தம் இருக்கிறது. இதை எட்டு மாத காலமாக மூடி மறைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் அமைதியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி போலீசார தண்ணி அடிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. இது மகா தவறு. இந்த அரசாங்கம் இதுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும். இந்த பாடசாலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள், எங்கள் பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள் படிக்கிறார்கள். இது ஒரு மத ஒற்றுமையற்ற செயல். இதை நாங்கள் போலீஸை கண்டு வன்மையாக கண்டிக்கிறோம். இதை இப்பொழுது நிறுத்தாவிடில் இந்த போராட்டம் பெரிதாக இருக்கும், மாறும். இதை நாங்கள்
கண்ணீர் புகை
எங்கள் பிள்ளையின் கண்ணீருக்கு
கண்ணீர் புகை கொண்டு வந்து அடிச்சார்களே பெரிய இதாகும்.
இது தொடர்ந்து இது போய்கொண்டு போய்கொண்டு போராட்டம்.
கல்லூரிக்கு முன்பாக.
ஒரு பாடசாலை நிர்வாகம் ஒரு மாணவியின் உயிரை எடுத்திருக்கிறது. எங்களுக்கு அனைத்து மாணவிகளும் பாதுகாப்பு முக்கியம். இதை உறுதிப்படுத்த வேண்டும். இறந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்று கூடியுள்ளோம். இது அரசாங்கத்துக்கு எதிரானது இல்லை, மதத்துக்கு எதிரானது இல்லை, ஜாதி பேதம் இல்லாதது. இதை நீங்கள் இந்த இதை வன்மையாக
ஆமா ஆமா.
போட்டு தான் இருக்கேன். நான் live கிளிண்டன், நான் live போய்கிட்டு இருக்கேன் கிளிண்டன்.
யாரோட கருத்து வேணாம்.
இந்த மாதிரி இந்து காலேஜ்ல இந்த மாதிரி ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா எங்களுக்கு அதை நினைக்கிறதே சரியான கவலையா இருக்கு. எங்க இந்து மதத்துக்கே ஒரு தேவையில்லாத ஒரு இவங்கள குருமாரே இல்ல, இவங்க டீச்சர்ஸே இல்ல, இவங்க டீச்சர்ஸே இல்ல. இந்த மாதிரி தேவையில்லாத வேலை. நாங்க பெற்றோர்கள் மிச்சம் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை நாங்க பாடசாலைக்கு அனுப்புறோம். ஆனா இவங்க செஞ்ச வேலை பாரதூரமான வேலை. இவங்களை உடனடியா கைது பண்ணணும். ஆசிரியர்
ஸ்கூல் ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு தான் மதிக்கிறது. ஸ்கூல் எதுக்கு அவ்வளவு வர சொல்லுங்க வெளியே.
மற்றபடி சில இன்னும் சில மாணவர்கள்ட்ட போட்டோவோ வீடியோவெல்லாம் அவங்க கையில வச்சிருக்க மாதிரி இருக்கு.
மூணு பேர்த்தோட கிடைக்கும்.
சில மாணவிகளை இது பண்ணியிருக்கா, அதுகளையும் வெளி கொண்டு வரணும். இந்த மாணவி மட்டும் விட்டு போன மாணவிகள்
இந்த போராட்டம் முடியக்கூடாது.
இவ்வளவு நடந்து இன்றைக்கு இந்த ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னா
பெற்றோர்கள் எவ்வளவு முட்டாளுங்க. ஒரு புள்ள உங்க பிள்ளைக்கு நாளைக்கு நடக்காதுன்னு என்ன சம்மதம்? நாங்க தூக்கி வளர்த்த புள்ள மாதிரி நாங்க வளர்த்துட்டு இருக்கோம். தனியா வர சொன்னா
தீவிரவாதம் இல்ல இது.
நாங்க சம்பளம் கேட்கிறோமா?
பிள்ளைகளுக்கு பாதிக்கப்பட்ட பொழுது நீதி வேணும். தண்ணி ஊற்றி ஆட்களை கலைக்க முடியாது. சட்டம் இல்லாத இடமும் இல்ல.
உங்களோட உயிரே போயிருச்சு, இனி புள்ள வருமா?
எத்தனை நாளைக்கு?
live அண்ணா.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.